திருமதி அகிலா பாலமுருகன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். வணக்கம். அஜய் அஜயன் பாலா என்னோட வீட்டுக்கு வந்து எல்லா படம் எல்லா பாட்டுகளும் போட்டு காமிச்சார். ரொம்ப நல்லா இருந்தது. அவர் படம் மயிலாஞ்சி வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.
வாங்க சார்.
ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். ரொம்ப நேரம் பா பார்க்க போகிறதில்ல. மயிலாஞ்சின்ன உடனே எனக்கு வந்து நிஜமாவே தமிழ் அறிவு அவ்வளோ கிடையாது. ஆனால் நிறைய தமிழ் பாட்டு நிறைய எழுதிருக்கிறேன். மயிலாஞ்சினா எனக்கு என்ன அது, மயிலாஞ்சினா என்ன அது அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருந்தது. நேற்றே கூப்பிட்டாங்க. நைட்டு ஜேசுதாஸுக்கு ஃபோன் பண்ணால் அவன் அமெரிக்காவில் இருந்தார். ஜி குருஜி, இந்த மயிலாஞ்சினா என்னது? அதான் இந்த கையில் போட்டால் சிவப்பாகுமேடா அதான் அப்படின்னாரு. அது என்னென்னா, பத்து வயசில் நாங்கள் அண்ணன் இளையராஜா நாங்கள்லாம் சேர்ந்து குமிளியில் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் அங்கே மலையாள படம் ஒன்று பார்த்தோம். பெரியாரே பெரியாரே பர்வத நிறையுடைய பனி நீரே குளிரும் கொண்டு குணுங்கி நடக்கும் மலையாளி பெண்ணானு நீ, மயிலாடும் குன்னில் பிறந்தோ பின்னே மயிலாஞ்சி காட்டில் வளர்ந்தோ. இந்த மயிலாஞ்சி மட்டும்தான் தெரியும் எனக்கு. கேட்ட உடனே சொன்னாரு, கையில் போடுற மருதாணி அதுன்னாரு. அதை சொல்லி அறிவிலிகளுக்கு அறிவு கொடுத்தறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை சொல்லிக்கணும். அது இல்லாமல் என்னுடைய பாடல் ஒலிக்காமல் இந்த நிகழ்ச்சி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்தேன். ஓகே ஓகே, ஒரு நாளைக்கு இந்த இந்த கல்யாணத்தன்னைக்கு நம்ம வச்சுக்கலாம் ஒரு கச்சேரி நல்லா.
Thank you so much sir. அடுத்ததா மிகச்சிறந்த இயக்குனர்.